بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام أمهاتكم. صدق رسوله النبي الكريم. نحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கூறி ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அல்லாஹுவின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் என்றென்றும் நின்று நிலவச் செய்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு நாம் ரஹ்மத்துடைய பத்து தினங்களை கடந்து இன்று பதினோராவது தராவிஹை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நாம் இதுவரை நோற்ற நோன்புகள், கேட்ட துஆக்கள், செய்த அனைத்து நற்காரியங்களையும் அதற்குண்டான முழு கூலியையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. தங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சிரமங்களை பார்க்காமல் இந்த வயது நேரத்திலும் தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக சிரமங்களை சகித்து கொண்டு தொழுகக்கூடிய பெரியவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா முழுமையான ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு இந்த ரமதானுடைய ஆரம்ப காலத்திலிருந்து ஒவ்வொருடைய வாழ்க்கையை ஒரு முஸ்லீமாக பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை சரியான முறையில் கடைபிடிப்போமானால் அந்த வாழ்க்கை சீராக அற்புதமாக அமையும் என்பதற்கு பல தலைப்புகளில் நாம் வரிசையாக பேசிக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் நேற்று ஒரு விஷயத்தை சொன்னோம். யார் உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா தன்னோடு சேர்த்துக் கொள்கிறான். யார் உறவுகளை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களை தன்னை விட்டு என்ன செஞ்சிடறானா அல்லாஹ் தஆலா துண்டித்து விடுவதாக என்ன செய்கின்றான், தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஸே குதுசையிலே சொல்லி தருகின்றான். அப்ப அந்த உறவுகளை நாம் எப்படி பேண வேண்டும் என்பன பற்றிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். உறவுகளிலே மிக உயர்ந்த உன்னதமான ஒரு உறவு அப்படின்னு சொன்னா அது பெற்ற தாயும் தந்தையும் தான். அதுதான் முதல் இடத்தில் இருக்கக்கூடியது.
அதிலும் மிக குறிப்பாக தாய் தான் தந்தையை விட சிறந்தவராக உறவில் கணிக்கப்படுகின்றார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளிலிருந்து நம்மால் என்ன செய்ய முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், உலகத்திலேயே நான் அதிகம் அன்பு பாராட்ட வேண்டும் என்று சொன்னான், யாரின் மீது அளவு கடந்த பாசம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது யார் என்பதாக கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய தாயின் மீது தான் அளவு கடந்த பாசமும் அளவு கடந்த பரிவும் காட்ட வேண்டும் சொல்றாங்க. மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறாரு, அதுக்கடுத்து யாரு மேல நான் பாசம் வைக்கணும்? மறுபடியும் அதே பதில சொல்றாங்க, உன்னுடைய தாய். மூன்றாவதாக மீண்டும் கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்திலேயே நான் இன்னும் அதிகமாக பாசம் வைக்கக்கூடிய, பரிவு காட்ட வேண்டிய, நட்புறவாழக்கூடிய அதிகமான பெரிய முக்கிய உறவு யார் என்று கேட்கும் பொழுது மூன்றாவது தடவை சொன்னாங்க, உன்னுடைய தாய் என்பதாக. பெருமக்களே, மார்க்கம் தாய்க்கு தனி ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை தருகின்றது. அல்லாஹ்வை தொழுகிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறோம்? தொழுகிறதுக்காண்டி அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு வர்றோம், நோன்பு அல்லாஹ்வுக்காக வைக்கிறோம். இது எல்லாம் செய்யறதுனால உனக்கு என்ன செய்யப்படும்? சொர்க்கம் கண்டிப்பா கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல, எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல. அந்த தொழுகை நமக்கு சரியானதாக இல்லை என்று சொன்னா அவன் மூஞ்சில தூக்கி எறியப்படும் என்பதாக சொல்லப்பட்டுச்சா இல்லையா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, உன்னுடைய தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குது. உன்னோட நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா உன்னுடைய தாயினுடைய காலடியில தான் இருக்குது. உன்னுடைய தாயை பேணி பாதுகாத்துக்கொள். அல் ஜன்னத்து தஹத அக்தாம உம்மஹாத்திக்கும். எப்படி ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. சொர்க்கம் அதை சென்றடைவது சாதாரண விஷயம் அல்ல. அந்த அப்பேற்பட்ட அந்த சொர்க்கத்தை தாயினுடைய காலுக்கு கீழ் வைக்கிறான்னு சொன்னா அந்த தாயை நாம் எப்படி போற்றி பாதுகாத்து உன்னதமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். சமீபத்தில் ஒரு நீங்க எல்லாம் வைரலான ட்ரெண்டிங் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இரண்டு சகோதரர்கள் அண்ணனும் தம்பியும் இருவரும் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு தன்னுடைய தாய்நாட்டுக்கு வர்றாங்க. தாய்நாட்டுக்கு வர்றாங்க. அவங்களை ரிசீவ் பண்றதுக்காக அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, ஏர்போர்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க. அந்த தாயையும் தந்தையையும் பார்த்த அந்த இருவரும் அந்த காட்சியை பார்க்கும் போதே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு, புல்லரிச்சிருச்சு. ஒரு பிள்ளை என்று சொன்னால் தன் தாயின் மீது எந்த அளவுக்கு அதிக பாசம் காட்ட வேண்டும், அவ்வளவு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற அற்புதமான அந்த காட்சியை பார்த்து மெய்சிலிர்த்து விட்டேன். பெருமக்களே, அவர்கள் காட்டியது கூட அவ்வளவு பெரிய பாசம் அல்ல, அதையும் தாண்டி காட்ட வேண்டிய உரிமைப்பட்டவள் தான் தாய். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரெண்டு விஷயம் சொல்றான். ரெண்டு விஷயம். குர்ஹன் அலா குர், குர்ஹன் அலா குர்ஹ். எப்படி தெரியுமா? சகித்துக் கொள்கின்றாள். சிரமத்தை எப்படி சகித்துக் கொள்கிறாள் தெரியுமா? நிர்பந்த சூழ்நிலை, தன்னுடைய உடம்புல தன்னுடைய உடம்பை விட அதிகமான போதான் தலப்பா கட்டி தொழுவ வைப்பேன் ஃபர்ல தொழுகையை. இருபது ரக்காத்துக்கும் தலப்பா கட்ட முடியல, தலைவலி ஏற்படும் என்பதற்காக வேண்டி கழட்டி வச்சிடுறேன். சர்வ சாதாரணம். ஒரு வாட்சியை கட்டுறோம், வாட்சி கனமா இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செஞ்சிடறோம்? கழட்டி வச்சிடுறோம். பெருமக்களே, ஒரு தொழுகைக்காக வேண்டி, ஒரு ஜும்மாவுக்காக வேண்டி அதிகப்படியான உடையை அணியும் பொழுது அந்த உடை நம்முடைய பாரத்தை அதிகமாக்குது சொல்றது சாதாரணமா கழட்டி வச்சிடுறோம். ஒரு நிமிஷத்துல வேற முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு தாய் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மை தெரியுமா அது? பத்து மாசம், பத்து மாசம் சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. தன்னுடைய வயிற்றில் குழந்தையை சுமப்பது என்பது அவ்வளவு சிரமமான காரியம் என்று நான் சொல்லலைங்க, அல்லாஹ் சொல்கின்றான். வஹ்னன் அலா வஹ்ன் என்பதாக சொல்கின்றான். இரண்டாவது வஹ்னன் அலா வஹ்னன் சொன்னா அல் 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 பைத்துல் அவ்வலில் அன்கபூத்தி அவுஹான் என்பதாக குர்ஆன்ல சொல்லுவான். இன்னைக்கு தான் அந்த அந்த ஆயத்தை கூட என்ன செஞ்சேன், குர்ஆன் ஷரீஃப் ஓதும் போது அந்த ஓதுனேன். என்னன்னு சொன்னா, உலகத்திலேயே அந்த வஹுன் அல் வஹுனன் அலா வஹுன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றதுக்கான இந்த ஆயத்தை சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. உலகத்திலேயே மிக பலகீனமான வீடு எதுன்னு சொன்னா அது சிலந்தி பூச்சியினுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான். சிலந்தி பூச்சியினுடைய வீடு நீங்க பார்த்துருப்பீங்க, பூன்னு ஊதுனா போதும் சுக்கு சுக்கா பிஞ்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு அவளுடைய உடலை அல்லாஹ் தஆலா எப்படி வர்ணிக்கிறான்? வஹ்னன் அலா வஹன். பச்சை உடம்புக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தை மிகையாகாது, அந்த வார்த்தை மிகையாகாது. ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு சிலந்தி வலையை போன்ற அவருடைய உடல் இருக்குமாம். சின்னதா ஒரு சின்னதா ஒரு லேசா ஒரு அடிபட்டா கூட அந்த குழந்தை அந்த உடம்பால தாங்கிக்கிற முடியாது. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவார்கள், ஒரு மனி அந்த அந்த ஒரு மனிதனுக்கு அவனுடைய உடலில் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தின்னு ஒரு சக்தி இருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு அளவு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேர் எனக்கு சரியா ஆங்கிலத்தில் தெரியல. ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வலி, அந்த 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 வலி என்பது ஒரு மடங்கு தாங்கிக்கிற முடியும், ரெண்டாவது மடங்கு ஓரளவுக்கு தாங்கிக்கிற முடியும், மூணாவது மடங்கு என்ன தெரியுமா? மூணாவது மடங்கு என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய உடலில் கைகால் எலும்பு முறிஞ்சு போச்சு, ஒரு விபத்தில் சிக்கிட்டாரு, கைகால் எலும்பு முறிஞ்சு போச்சு. அதனால அதே மாதிரி தீயினால உடம்பு பூரா கருகி போச்சு, உடம்பு பூரா வெந்துருச்சு. இப்ப அதனால் ஏற்படக்கூடிய வலி இருக்கு பார்த்தீங்களா? மயக்க ஊசி போடல, மயக்க மாத்திரை போடல, வலி ஊசி போடல, இந்த சுச்சுவேஷன்ல எப்படி வலிக்கும்? அதுதான் மூணாவது ஸ்டேஜ். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நாலாவது ஸ்டேஜ். அந்த வலி மனிதனால தாங்க முடியாது, அந்த வலியை மனிதனால தாங்க முடியாது. அந்த வலி ஏற்பட்டால் மரணம் நிச்சயம். இது விஞ்ஞானபூர்வமான ஒரு விஷயம். அது மாதிரி ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது, இப்ப சர்வசாதாரணமா ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் சுகப்பிரசவம் இருக்குதே, அது ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாய் ஏழு மடங்கு வலியை, நான் இப்ப சொல்லி காமிச்சேன் பார்த்தீங்களா, விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி கைகால் முறிஞ்சால் உடம்பு பூரா தீயினால வெந்து உடம்பு பூரா நொந்து போயிருந்தா எவ்வளவு வலி ஏற்படுமோ அதை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமான வலியை தாங்கிக் கொண்டு ஒரு தாய் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு படக்கூடிய அந்த சிரமத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் அதை மிகையாக சொல்லுகின்றான். வஹ்னன் அலா வஹ்ன், சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை அல்லாஹ் தஆலாவினுடைய கிருபையை கொண்டு அந்த தாய் பெற்றெடுக்கிறார் என்று சொன்னால் அந்த தாய்க்கு நீ கொடுக்கக்கூடிய மரியாதை உன் வாழ்நாள் முழுவதும் அந்த தாயை கட்டுப்படணும். இது பெரிய தலைப்புங்க. இந்த தலைப்புல நம்ம பல தடவை பேசியிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி பல தடவை சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல பல விஷயங்களில் சில விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான். அதுல இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னா இதுல சொ- ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சிடுறேன். பொதுவாவே தாய் தகப்பன் அப்படின்னு சொன்னா ஆண் பிள்ளைகளை தான் என்ன செய்வோம், நம்ம குறிப்பா சொல்லுவோம். ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு தான் அல் ஜன்னத்து தஹதா அக்தாம உம்மஹாத்திக்கும்னு சொல்லு சொன்னான் சொன்னார்கள். என் அன்பிற்குரிய பெருமக்களே, ஆனால் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல, இயற்கையாகவே எல்லா பெண் பிள்ளைகளும் தன்னுடைய தாயின் மீதும் தந்தையின் மீதும் அளவு கடந்த பரிவும் பாசமும் வச்சிருப்பாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த தாயின் மீதும் தந்தையின் மீதும் வைக்கக்கூடிய அந்த பாசமும் நேசமும் தன் கணவனினுடைய தாயின் மீதும் தந்தையின் மீதும் ஏற்படுவதில்லை.
ஏற்படுவதில்லை. அவங்க அதனால தன்னுடைய கணவன் அந்த தாயின் மீது பாசமும் பரிவும் காட்டினான்னு சொன்னா அதுலேயும் என்ன செய்யப்படுகின்றது, அவர்களின் மீது மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை தரக்கூடிய செயல்பாடுகள் என்ன செய்கின்றது, வீடுகள் நடைபெறுகின்றது. பெரிய தலைப்பு, நம்ம நேரம் அதிகமாக இல்லை. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பினுடைய இந்த ஒற்றை வரி அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய நிறைய சொல்லலாம், உங்களுக்கு நிறைய தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து தன்னுடைய தாயையும் தந்தையும் சுமந்து வந்து உம்ரா செஞ்சு தவாப் செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன்னு கேட்டா, இல்லை, நீ ஒரே ஒரு உதையை உன்னுடைய தாயின் வயிற்றில் இருந்த உதச்சியே அந்த உதைக்கு நீ இது ஈடே ஆகாதுன்னு சொன்னாங்க. அதனால நம்மளுடைய பெற்றோர்களில் அதிலும் குறிப்பாக தாயை மிக பரிவோடு பாசத்தோடு அன்போடு எந்த சூழ்நிலையிலும் அவங்க வயசாயிட்டாங்கன்னு சொன்னா குழந்தை மாதிரி ஆயிடுவாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதனால தான் அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை சொல்லி கொடுத்தான், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இதை ஒரே ஒரு விஷயம் நீங்க விளங்கிக்கிறீங்க, அல்லாஹ் தஆலா ரப்பு அப்படிங்கிற விஷயத்தை வேற யாருக்கும் சொல்லலை. ரப்புன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? கடவுள்னு அர்த்தம், இறைவன் அர்த்தம். அந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா பெற்றோர்களுக்கு பயன்படுத்துறான், பெருமானாருக்கு கூட பயன்படுத்தல. அந்த வார்த்தையை பயன்படுத்துறான்னு சொன்னா இந்த சின்ன பிள்ளையா இருக்கும் போது நம்ம செஞ்ச எவ்வளவு சிரமங்களை, அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கிறது, அந்த குழந்தையை பராமரிக்கிறது, அந்த குழந்தைக்கு பாதுகாக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் கொஞ்சம் கூட சகிக்க முகம் சுளிக்காம பாதுகாத்தாங்களே, அது மாதிரி என்னுடைய தாயையும் தந்தையும் பாதுகாரு என்பதாக நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லி தந்திருக்கின்றான். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் தாய் தந்தையை நம்மால், நம்முடைய செயலால், நம்முடைய பேச்சால், நம்முடைய நடவடிக்கைகளால், நம்முடைய எந்த எண்ணத்தாலும் கூட தொந்தரவு மன வேதனை செய்யாமல் அவர்களுக்குரிய கண்ணியத்தை தரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.